Myyal மைனா படத்தில் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்து கவனிக்க வச்ச சேது கதாநாயகனாக அறிமுகமாயிருக்கிற படம் தான் Myyal. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, மாடசாமி ஒரு ஆடு திருடன். ஒரு முறை ஆடு திருடிட்டு ஓடும்போது ஊர்க்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த பகுதியில் இருக்கிற ஒரு சூனியக்காரியோட வீட்டுக்குள்ள தஞ்சம் அடைகிறாரு. அவருக்கு அடைக்கலம் கொடுக்கிற சூனியக்காரியோட பேத்திக்கு மாடசாமி மேல காதல் வருது. அவளை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக திருட்டு தொழிலை விட முடிவு செய்கிறாரு மாடசாமி. இந்த நிலையில ஒரு கொலைப்பழி அவர் மேல விழுது. போலீஸ் மாடசாமியை கைது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அதிர்ச்சி சம்பவங்களுக்கு அப்புறமா இந்த காதல் ஜோடி ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தினுடைய கிளைமேக்ஸ். Myyal அப்படின்னா மயக்கம் அப்படின்னு அர்த்தம். திருடன் ஒருத்தனுக்கு இளம்பெண் மேல ஒரு மயக்கம் ஏற்படுது. அது அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்குது அப்படிங்கிறத மனசை கலங்கடிக்கிற கிளைமேக்ஸ் மூலமா சொல்லியிருக்காரு இயக்குனர் ஏழுமலை. சேது மைனா படத்துக்கு அப்புறமா இதுல நாயகனா நடிச்சிருக்காரு. ஒரு திருடனா எந்தவித ஆசையும் எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்ற அவனுக்கு காதல் வருது. அந்த காதலுக்காக திருந்தி வாழ நினைக்கிற கதாபாத்திரம் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நடிப்பை கொடுத்திருக்காரு. அண்ட் யதார்த்தமான உணர்வுகளை நல்லாவே வெளிப்படுத்தியிருக்காரு. கிளைமேக்ஸில் ஆவேசம் வந்து வில்லனை துவம்சம் பண்ற காட்சிகளையும் ஆக்ரோஷமான நடிப்பை கொடுத்திருக்காரு. யதார்த்த கிராமவாசியாவே சேது வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நாயகி சம்ருத்தி தாரா தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கிற இன்னொரு தேவயானி அப்படின்னு சொல்லலாம். சிரிப்பாலேயே கவர்ந்திருக்காங்க, நல்லாவும் நடிச்சிருக்காங்க. பி எல் தேனப்பன் ஒரு வில்லனா மாறுபட்ட நடிப்பை கொடுத்திருக்காரு. கதை, திரைக்கதை அண்ட் வசனம் எழுதியிருக்காரு எழுத்தாளர் ஜெயமோகன். முதல் பாதி சாதாரணமாக போய் முடிஞ்சிடுது, இரண்டாம் பாதி ரசிக்க வைக்குது. சின்ன படமாக இருந்தாலும் இந்த டீமுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். குறிப்பாக பாலா பழனியப்பனுடைய ஒளிப்பதிவு ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் அமர்ஜித் இசையில பாடல்களும் ரசிக்க வைக்குது. பின்னணி இசை ஓகே தான். அழகான காதல் கதையை கொடுக்க நினைச்சிருக்கிற இயக்குனர் ஏழுமலை காட்சிகளில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் சேர்த்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. கிளைமேக்ஸ் உருக்கமாக இருந்தாலும் கூட இவங்க வலிஞ்சு திணிச்ச மாதிரி ஒரு ஃபீலை தான் கொடுக்குது. மொத்தத்தில் Myyal ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு சொல்லலாம்.